எரிச்சுப்பான் ஆக்சுவலாக. அதனால தான் இவ்வளோ பேர் இந்த பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கணும் நீங்கள். நிறைய பேர் தியேட்டருக்கு போகிறதே கிடையாது. அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியல. என்ன ப்ராப்ளம் ஆச்சு? வீட்டில் என்ன ரொம்ப நேரம் புருஷனோட உட்கார போகிறீங்களா, இல்லை ரொம்ப நேரம் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா? ரொம்ப போர் அடிக்கலையா உங்களுக்கு? வாங்க, அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ஸ்பேஸு, அதில் எவ்வளோ பெரிய மனிதர்கள் நடிக்கிறாங்க. ஒரு 1000 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் காசிப்புக்குள்ளே மாட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணீங்கன்னா சொன்னால் காசிப்பு எல்லாம் யூடியூப்ல எல்லாம் முன்னால் கேமரா வச்சு உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. That is not a moving subject, that is not a moving object. Cinema 24 great truths per hour. Great truth, 24 பொய்கள் 24 உண்மைகள் கலந்த ஒரு வினாடிக்கு ஆக்சுவலாக சினிமா பார்க்குறத நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் சினிமாவை அது ஒரு கடமையாக எடுத்துக்கணும். சினிமான்றது வந்து மொழி. மொழி பேசாமல் இந்த வாயும் இந்த நாக்கு எதுக்கு? சினிமான்றது நாக்குலேருந்து வர்றது மட்டும் கிடையாது. சினிமாலேருந்து தலையிலேருந்து வருது. சினிமாலேருந்து இளையராஜாவுடைய விரல்கள்லேருந்து வருது. சினிமா வந்து பிசி ஸ்ரீராமுடைய கருப்பு கண்ணாடியிலேருந்து வருது. சினிமாவிலிருந்து பெரிய பெரிய லெஜண்ட்ஸுடைய எடிட்டிங்லேருந்து வருது. ஒரு 24 கிராஃப்ட்ஸை ஒரே டைமில் பார்க்குறது. நம்ம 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 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் போகும்போது நிறைய நம்மளுக்கு வந்து ரெக்ரியேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரேட் மியூசியம்ஸ் இருக்குது. இப்போ பிகாசோ போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதிமூலத்துக்கோ மருதுக்கோ ஒரு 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 எக்ஸிபிஷன் கிடையாது. இங்கே ஒரு கேலரி கிடையாது. இங்கே வந்து கான்செர்ட்ஸ் கிடையாது. அங்கே ஒரு கான்சர்ட்ஸ் இருக்குது. ஏதாவது ஷூபர்ட்டுடைய கான்சர்ட்டோ, ஷாப்பானோ, பீத்தாவனோ, பாக்கோ ஏதாவது ஒரு கான்சர்ட்ஸ் இருக்கும் வெளிநாடுகள். இங்கே கிடையாது. இங்கே எல்லாத்தையும் சேர்த்து சினிமா ஒன்று தான் இருக்குது. எல்லா பீத்தோவன், ஷூபர்ட்டு, ரஹ்மானினோ, ஷஸ்டகோவிச் எல்லாத்தையும் இளையராஜா தலைக்குள்ள வச்சிருக்காரு. எல்லா ஃபோட்டோகிராஃப்ஸும் எல்லா பெஸ்ட் விஷுவலையும் பிசி ஸ்ரீராம் ஸ்கூலில் வந்த அந்த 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 சினிமாட்டோகிராஃபர்ஸ் தலையில் வச்சிருக்காங்க. எல்லாருமே மிகச்சிறந்த டைரக்டர்ஸ். வெற்றிமாறன் வந்து நான் 3 நாளுக்கு முந்தைய பேசினேன். இது ஒரு முக்கியமான இதுவாக நான் பதிவு பண்ண வச்சுட்டேன். நான் வந்து கேட்டேன், வெற்றி என்ன பண்ணுறீங்க, வெற்றி சரியாக தூங்குறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். வெற்றி நானும் ஒன்றா வேலை செஞ்சோம், கதிர்த்து ஒன்றா வேலை செஞ்சேன். என்னுடைய நண்பன், நல்லா படிக்கிற நண்பன். அப்போ நான் சொன்னேன், எப்படி இருக்குது வாடிவாசல் எப்படி வரணும்னு. ராஜா நல்ல வேலை பேசுனீங்க இந்தாங்க அப்படின்னு வாடிவாசலுடைய அந்த நாவல்லேருந்து அவன் திரைப்படமாக போடும் அந்த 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 பகுதி எனக்கு சொன்னான். நண்பர்களே, இந்தியாவில் படைக்க போகிற இன்னொரு மிகச்சிறந்த படைப்பாக நான் அதை பார்ப்பேன். இந்த வாடிவாசல் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்.
எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர் வந்து சூர்யா. ஆனால் வாடிவாசலுக்கு அப்புறம் he is going to become a legend actually. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கதையை வெற்றிமாறன் சொன்னான். நான் ஏன் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, சினிமா அவ்வளோ அலாதியானது. ஒரு சினிமாவை போய் தேர்ந்தெடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து பாருங்க. சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி படங்களை போயிட்டு நம்ம பார்க்க வேணுன்ற ஒன்று பார்க்குங்க. சினிமா நீங்கள் போடும் தானம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தானத்தை நிப்பற்றாதீங்க. நிறைய பேர் வீட்டிலே உட்காந்து படங்கள் பார்க்குறீங்க. வீட்டில் உட்காந்து எப்படி படம் பார்க்க முடியும்? வெங்காயம் வெட்டிக்கிட்டே படம் பார்ப்பீங்களா? ஆ? இல்லை புருஷனை திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா படத்தை? இல்லை பொண்டாட்டி திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா? சினிமான்றது இங்கேருந்து போகும்போது அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பர்ஃப்யூம் அடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு காரில் போயிட்டு உட்காந்துட்டு குழந்தைங்களோட உட்காந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு பஃப் வாங்கிட்டு உட்காந்துட்டு அப்படி அண்ணாந்து பார்த்தா நிறைய நாதெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துட்டு புருஷன்ட்ட பக்கத்தில் எனக்கு அந்த நகையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன்று போடுவான் ஒருத்தன். அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயம் கடவுளுக்கு அப்புறம் சினிமா மட்டும்தான்.